உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம அரசியல் விமர்சன சேனல்ல தொடர்ந்து கருத்து கணிப்பை வெளியிட்டு வரோம். நம்ம அடுத்த மாவட்டமான வேலூர் மாவட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மூலியமா தான் நம்ம உண்மையான அரசியல் வந்து மக்கள் இடத்துல ஈஸியா கொண்டு சேர்க்க முடியும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி அரசியல்ல ஒரு விழிப்புணர்வு வர நீங்களும் ஒரு காரணமா இருங்க.
விஜய் கரூரில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு அவங்க வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்லாமல் சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் சொல்லுவது தவறு இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, விமர்சனம் அப்படிதான் பண்றாங்க. அதாவது விஜய் வந்து அந்த குடும்பத்தை போய் நேரில் சந்திச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அந்த சூழ்நிலை என்னன்னு விஜய்க்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க பர்மிஷன் கேட்காம இல்ல, கடந்த ஒரு மாத காலமே வந்து அவங்க பர்மிஷன் கேட்டு இருக்கிறது மீடியால பாக்குறோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. பட் இருந்தாலும் அவருக்கு பர்மிஷன் கிடைக்காத போதுல தான் அவர் வந்து சரி இதுக்கு மேலே நம்ம காலம் தாழ்த்தக்கூடாது, நம்ம அவங்கள நேர்ல வர வச்சு பார்த்தலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றாரு. நார்மலா அவர் வந்து நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி இல்ல, அவங்களுக்கு பேருந்துகள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பா வந்து சென்னை கூப்பிட்டு வந்து ஒரு நட்சத்திர விடுதியில வச்சு தான் அவங்களை பாக்குறாரு. பார்க்கும் போதுமே வந்து அவர் வந்து ஒரு காஃபி முதற்கொண்டு அந்த ஃபேமிலி எல்லாருக்கும் இவர் தான் கொடுக்குறாரு. அது கூட மீடியாஸ் எப்படி போடுறாங்கன்னா, ஒரு தண்ணி பாட்டில் கூட வாங்கி வைக்க மாட்டாரு விஜய்ன்ற மாதிரி போறாங்க. ஒருத்தர் எது செஞ்சாலும் தப்புனா அவர் என்னதான் செய்ய முடியும் நீங்களே சொல்லுங்க. அவரு நல்லா அரவணைப்பா ஒருத்தருக்கு அவர் கையாலே போய் தனியா காஃபி கொடுக்குறாரு, ஏன் தண்ணி வைக்கலன்னு சொல்லி கேள்வி கேட்கறீங்க. இப்படிதான் வந்து விஜயகாந்த் ஒரு காலத்துல வந்து டார்கெட் பண்ணாங்க, எது பண்ணாலும் தப்பு தப்புன்னு டார்கெட் பண்ணாங்க. அது மாதிரி விஜய் போற இடத்துல ஏதாச்சும் ஒரு டார்கெட் பண்ணி அவர் பண்றதெல்லாம் தப்புன்ற மாதிரி மீடியாவில வந்து நிறைய விஷயங்களை பரப்புறாங்க. பட் மக்களுக்கு உண்மை தெரியும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து சரியா தான் கையாண்டு இருக்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா அவர் நேரில் சந்தித்து இரங்கல் தெரிவிக்க அனுமதி தராத பட்சத்துல இனிமேலும் காலம் தாழ்த்த கூட தான் அவர் நேர்ல கூப்பிட்டு எல்லாரையும் பேசியிருக்காரு. இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரோட அக்கௌண்ட்லயும் 20 லட்சம் பணத்தை வந்து டெபாசிட் பண்ணிருக்காரு. அதுவும் இல்லாம உங்க குடும்பத்துல என்ன ஒரு தூரம் எடுத்துக்கங்க, எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த உதவினாலும் எப்ப வேணாலும் கேளுங்கன்ற அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. சோ இதை விட ஒரு தலைவர் வந்து என்ன பண்ண முடியும்? இது மாதிரி கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் விஷயத்துல 50 பேருக்கு மேற்பட்ட உயிர்கள் போச்சு. அவங்களுக்கு வந்து யார் நேர்ல கூப்பிட்டு என்ன ஆறுதல் சொன்னாங்க? அந்தந்த மாவட்டத்தில் இருக்க அந்தந்த அமைச்சர்கள் போய் பார்த்தாங்க, முதலமைச்சர் நிவாரண தொகை வழங்கினார், அவ்வளவுதான். யாரும் வந்து நேரில் போய் ஆறுதல் சொல்லி இது பண்ணல. அதே மாதிரி விஜய் வந்து அவங்க மாவட்ட செயலாளர் விட்டு நேர்ல போய் ஆறுதல் சொல்ல வச்சிருக்கலாம். பட் அவர் வந்து ஒருத்தொருத்தவங்க வீடியோ கால் மூலியமா வந்து ஆறுதல் சொல்லிட்டார் ஆல்ரெடி. இருந்தாலும் அவங்க நேர்ல கூப்பிட்டு உங்க குடும்பத்துல என்ன ஒருவனா ஏத்துக்குங்க அப்படின்ற மாதிரி நீங்க பேசியிருக்காரு. சோ இதெல்லாம் நல்ல விஷயம் தான். இது ஒரு நல்ல அரசியல் முன்னெடுப்பு தான். இதுல வந்து நம்ம தப்பு கண்டுபிடிக்க கூடாது. ஏன் நேர்ல போய் பார்க்கலன்னு. நேர்ல போய் பாக்குறது பார்க்காத அவரோட விருப்பம் தான். நம்ம மறுபடியும் நேர்ல போய் பார்க்கணும் தான். ஒரு வீட்டுல துயர சம்பவம் நடந்திருக்கு, நம்ம போய் நேர்ல போய் பார்க்கணும் தான். பட் இது வந்து ஒரு 50 வீட்டுல நடந்திருக்கு, 50 வீட்லயும் வந்து ஒரு பெரிய ஸ்டாரால் நேர்ல போய் பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு வீட்டுல இன்னொரு வீட்டுக்கு போறதுக்குள்ள பல அசம்பாவிதங்கள் ஏற்படலாம். அப்பயும் ஒரு கூட்டம் கூடலாம் விஜய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அவர் ஒரு வீடா இருந்தா பரவாயில்ல போயிட்டு வந்துடலாம். 50 பேர் வீட்டுக்கு எப்படி அவரால் போக முடியும்? சோ அவர் வந்து 41 குடும்பத்தை நேர்ல அழைத்து பேசுறது தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து அந்த குடும்பத்துக்கு உத்தரவாதமும் கொடுத்திருக்காரு. 20 லட்சம்ன்றது பெருசா எடுத்துக்காதீங்க, என்னால நேர்ல வந்து பார்க்கலன்னு தவறா நினைக்காதீங்க அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காரு. அதுவும் இல்லாம எப்ப வேணாலும் எந்த கஷ்டம்னாலும் என்ன உங்க வீட்டுல ஒரு பையனா நினைச்சு என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு தலைவர் என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. சோ வந்து இது மக்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன், அவங்களுக்கே தெரியும் உண்மை நிலை என்னன்னு. சோ வந்து அவங்களே இதுல வந்து முடிவெடுக்கட்டும். எங்களோட கருத்து என்னன்னா, கரூர் சம்பவத்தை பத்தி திரும்ப திரும்ப பேசி நியூஸ் ஆக்காம அடுத்த இடத்துக்கு நகர்ந்து அடுத்த கட்ட அரசியல இருந்து எல்லாரும் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து 41 உயிர் போனது போனதுதான், திரும்ப வரப்போறது கிடையாது. அதுக்கான நிவாரணத்தை தமிழக அரசு வழங்கியிருக்கு, தவெக சார்பா விஜய் வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தவெக சேர்ந்த பல தனியார் நிறுவனங்கள் பல நிவாரணங்களை கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கப்புறமா இதை பேசி அரசியலாக்க வேணாம். அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு விஜயை நகர விடுங்க, மத்த மக்களும் நகருங்க. சோ வந்து அடுத்த கட்டம் என்னவோ அதை பார்த்து நம்ம பாசிட்டிவா மூவ் பண்ணுவோம்.
RB Udhayakumar மற்றும் ராஜேந்திர பாலாஜி தவெக அதிமுக கூட்டணிக்கு வந்தால்தான் அவர்களுக்கு நல்லதுன்னு அக்கறை காட்டுவதன் நோக்கம் என்னவாயிருக்கும்?
RB உதயகுமாரும் ராஜேந்திர பாலாஜி வந்து விஜய்க்கு அக்கறை காட்டல. அவங்க வந்து இன்னைக்கு ஒரு 60 தொகுதி கூட ஜெயிக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. அதனால விஜயை வச்சு ஓரளவுக்கு ஆட்சியை பிடிச்சலாமான்னு அவங்க பாக்குறாங்க. சோ அவங்களை காப்பாத்திக்க தான் அவங்க விஜய் வந்து ஒரு பகடக்காயா யூஸ் பண்ணலாம்னு பாக்குறாங்க. விஜய்க்கு வந்து அவங்களால ஒரு பாதுகாப்பு கிடையாது. அவர்கிட்ட வந்து ஒரு தொண்டர் பலம் இருக்கு, அவருக்கும் ஒரு தனி செல்வாக்கு இருக்கு. அதை வச்சு அவரே அவரை பாதுகாத்துப்பாரு. அவங்க என்னன்னா இதை யூஸ் பண்ணி கரூர் சம்பவத்தை யூஸ் பண்ணி விஜய் எப்படியா நம்ம கூட்டணிக்குள்ள வர வச்சு அவரை வச்சு நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இது வந்து ஒரு பெரிய கட்சிக்கு அழகு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கட்டமைப்பு இருக்கு. அதிமுகவுக்கு ஒரு நல்ல வேட்பாளர் இருக்காரு. அந்த வேட்பாளர் வச்சு அவங்களோட திட்டங்களை சொல்லி தான் அவங்க ஓட்டு கேட்கணும், திமுகவோட குறைகளை சொல்லி ஓட்டு கேட்கணும். அதை விட்டுட்டு இன்னொரு கட்சியை நம்பியிருக்காங்க. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் இருந்தப்பவும் சரி, ஜெயலலிதா இருந்தப்பவும் சரி, இது மாதிரி சூழ்நிலைகள் வந்ததில்ல. 2011 தேமுதிக அவங்க கூட்டணிக்கு அழைத்ததுமே வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து இறங்கி போயெல்லாம் அவங்க கூட்டணிக்கு அழைக்கல. ஜெயலலிதா அவர்கள் தேமுதிக வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி தேமுதிக வந்துச்சு, கிளீன் ஸ்வீப் பண்ணாங்க, திமுக மூன்றாவது இடத்துக்கு போச்சு. பட் அதே நிலைமை இன்னைக்கு ரிப்பீட் ஆகும்னா கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி வந்து திமுக கிடையாது. ஸோ வந்து அதிமுகவுக்கு வந்து ஓரளவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்குற நிலைமை அதிமுக இன்னைக்கு கிடையாது. அவங்க ஓரளவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கறனால ஒரு நல்ல கூட்டணி தேவை. அதனால அதை உணர்ந்து தான் RB உதயகுமாரும் ராஜேந்திர பாலாஜியும் விஜய் வந்து கூட்டணிக்கு அழைக்கிறாங்க. மற்றபடி விஜயை பாதுகாக்க அவங்க கூட்டணிக்கு அழைக்கல, அவங்கள பாதுகாத்துக்க தான் அவங்க கூட்டணிக்கு அழைக்கிறாங்க. ஒருவேளை விஜய் வந்து அந்த கூட்டணி ஆஃபரை ஏத்துக்கிட்டு அந்த கூட்டணிக்கு போனார்னா இது அவருக்கு தான் பெரிய மைனஸ் ஆகும். ஏன்னா வந்து அவர் தனித்து போட்டிக்கிட்டாதான் அவரோட செல்வாக்கு அவருக்கு தெரியும். அதை வச்சு தான் அடுத்த கட்ட நகர்வுக்கு அவரால் போக முடியும். முதல் தேர்தலே கூட்டணி வச்சாருன்னா ஒரு 20 சீட் 30 சீட்டு தான் தருவாங்க. 20 சீட் 30 சீட்ல 30 எம்எல்ஏ அவங்க ஜெயிச்சா கூட அவங்களுக்கு 8% மேல ஓட்டு வராது. அதை வச்சு எப்படி அடுத்தடுத்த தேர்தலில் அவங்க சந்திப்பாங்க, நீங்களே சொல்லுங்க. சோ வந்து விஜய் வந்து இதுல முடிவு எடுக்கணும். ஏன்னா அவர் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். ஏன்னா தனித்து போட்டிட்டு அவர் செல்வாக்கு அவர் நிரூபிக்கணும் முதல்ல. அப்பதான் வந்து அடுத்த கட்ட நகருக்கு அவரால் செல்ல முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு மூன்றாவது அணி அமைக்கலாம். ttv Dinakaran சொல்ற மாதிரி அவர் ஒரு மூன்றாவது அணி அமைச்சு போட்டியிட்டு அவரோட செல்வாக்கை காமிக்கலாம். அதை விட்டுட்டு உச்ச நடிகரா இருந்து அதை விட்டுட்டு அரசியலுக்கு வரவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறதுக்காக அவர் அரசியலுக்கு வரல. சோ அவரோட அரசியல் பாதையை அவர் நல்ல முறையா தேர்ந்தெடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ttv Dinakaran அவர்கள் விஜய் தலைமையில் அணி அமையும்னு சொல்றாரே, அதை எப்படி பாக்குறீங்க?
ttv Dinakaran விஜய் தலைமையில ஒரு அணி அமையும்னு சொல்றாரு. ஏன்னா அவருக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணியில ttv Dinakaran ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாரு. அதனால வந்து அவர் வேற ஆப்ஷன் பாக்குறாரு. அவரால் வந்து திமுக கூட்டணிக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில இருக்காரு. ஏன்னா வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி வச்சுக்கிட்டு அவர் ஜெயலலிதாவுக்கு எதிரியான திமுக கூட போய் கூட்டணி வைக்க முடியாது. அவருக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. மூன்றாவது அணி தான் அமைக்கணும். கடந்த முறையே பாத்தீங்கன்னா 2021 தனித்து தான் போட்டிட்டாங்க. அப்புறமா வந்து தேமுதிக அந்த கூட்டணிக்கு வந்துச்சு. பட் இப்போ அவருக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா தேமுதிக பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் திமுக அதிமுக ஒரு இடத்துல போய் அகாமடேட் ஆயிடுவாங்க. பட் ttv தினகரனுக்கு அது மாதிரி ஆப்ஷன் கிடையாது. அவர் வந்து ttv தினகரனுக்கு இருக்கிற ரெண்டே ஆப்ஷன், ஒன்னு விஜய் தலைமையில போகணும், இல்ல சீமான் தலைமையில போகணும். சீமான் தலைமை அவர் ஏற்பாரான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ விஜய் தலைமையில அவர் போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ அதனால எங்க விஜய் வந்து அதிமுக அவங்க போயிடுவாரோ என்ற அச்சத்துல அவர் அது மாதிரி பேசிட்டு இருக்காரு. வந்து இது எல்லாமே வந்து அவங்க பெனிஃபிட் தான் பார்ப்பாங்க. யாரும் வந்து விஜய்க்கு நல்லது பண்ண போறது கிடையாது. ஸோ வந்து இது வந்து விஜய் தான் முடிவு எடுக்கணும். அவர் நல்லா ஆலோசித்து முடிவு எடுக்கணும். அது மாதிரி காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தி விஜய் கிட்ட பேசுறதா கேள்விப்பட்டேன். அதுவுமே எந்த அளவுக்கு உண்மை எனக்கு தெரியல.
பட் வந்து ஒருவேளை ராகுல் காந்தி வந்து ஒரு தனி அணி அமைச்சா அதுவும் திமுக தூண்டுதலா கூட இருக்கலாம். ஒருவேளை நீங்க வந்து தனி அணி அமைங்க, அப்பதான் வந்து வாக்குகள் சேர்த்துரும், திமுக வந்து ஆட்சிக்கு வரும் அப்படின்ற மாதிரி கூட பிளானா இருக்கலாம். பட் வந்து விஜய் எடுக்கிற முடிவுல தான் வந்து 2020 தேர்தல் களம் இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
தமிழக முதல்வர் அவர்கள் மழையால் பாதித்த விவசாயிகளை பார்க்காமல் பைசன் படம் பார்த்தது விமர்சனம் ஆகியிருக்கிறதே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா மழையால பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களையும் விவசாயிகளையும் வந்து முதல்ல வந்து நேரடியாக போய் பார்த்திருக்கணும். பட் அவர் பார்க்கல, அது ஒரு தவறான விஷயம் தான். ஏன்னா வந்து அவருக்கு வந்து பைசன் படம் பார்க்க போறதுக்கான டைம் வந்து இருக்கு, அதை போய் பாக்குறாரு, அதுக்கு கருத்து தெரிவிக்கிறாரு. ஆனா வந்து அவரால் போயிட்டு விவசாயிகளையோ இல்ல நெற்பயிர்களையோ போய் பார்க்க முடியல. அது வந்து அமைச்சர் வந்து வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் வந்து எடுத்துட்டு போய் நெற்பயிர்களை காமிக்கிறாங்க, அந்த ஆபீஸ்ல வந்து அவர் பாக்குறாரு, அதை வந்து அவர் நேர்ல பார்த்திருக்கலாம். சமூக நீதி முக்கியம் தான். பைசன் படத்தை போய் பாக்குறாங்க, சமூக நீதி பண்ணன்றாங்க, போய் பாக்குறது தப்பு இல்ல, அது முக்கியம் தான். ஆனா அதை விட விவசாயிகள் ரொம்ப முக்கியம், விவசாயிகளையுமே பார்க்கணும். நம்ம பைசன் படம் பார்த்தது தப்புன்னு நம்ம சொல்ல வரல, விவசாயிகளையும் பார்த்திருக்கணும்னு தான் சொல்றோம். ஊடகங்கள் வந்து விஜய் வந்து அந்த குடும்பங்களை போய் நேர்ல பார்க்கலாம்னு சொல்லி ஒரு இஷ்யூ பண்றாங்களே, இது மாதிரி விஷயங்களை ஏன் எடுத்து பேச மாட்டாங்க ஊடகங்கள்? இதை ஏன் வெளிச்சத்துக்கு கொண்டு வர மாட்டாங்க? இதெல்லாம் ஒரு தப்பான விஷயம். ஊடகம் வந்து மூன்றாவது தூண்னு சொல்றோம், ஆனா அவங்க அப்படி செயல்படுறாங்களான்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்தை வந்து மக்கள் இடத்துல கொண்டுட்டு போகணும். ஏன்னா வந்து ஒரு முதலமைச்சர், இப்ப நம்ம முதலமைச்சரா இருக்காரு, இன்னும் ஒரு 6 மாதம் தேர்தல் வரப்போது, அதை மனசுல வச்சாவது போயிட்டு விவசாயிகளை போய் பார்த்திருக்கலாம். எதிர்கட்சி தலைவர் அவர் கடமை பண்றாரு, அவர் நேர்ல போய் பாக்குறாரு, நெற்பயிர்களை போய் பாக்குறாரு, தஞ்சாவூர்ல போய் பாக்குறாரு. அட்லீஸ்ட் முதலமைச்சர் வந்து தஞ்சாவூர் வரைக்கும் போக முடியலனாலும் வேற எங்கேயாவது போய் பார்த்திருக்கலாம் பக்கத்திலே. பட் பண்ணாத ஒரு வருத்தமான விஷயம் தான். இது போன்ற செயல்களை முதல்வர் வந்து வருங்காலத்தை தவிர்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.